நண்பர்களே வணக்கம். தமிழ்நாட்டில் காவல்துறை அதிகாரிகள் பல இடங்களிலே சிறப்பாக பணி செய்து வருகிறார்கள். காவல் நிலையங்களை தேடி வர மக்களுக்கு அவர்களுடைய குறைகளை எதையும் எதிர்பார்க்காமல் நிவர்த்தி செய்து வரக்கூடிய அதிகாரிகள் நாடெங்கும் காவல் நிலையங்களில் நல்ல விதமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய பெயரை கெடுக்கிற விதமாக கூட சில காவல்துறையினர் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது தவிர்க்க முடியாத ஒன்று. ஒரு நல்ல செய்தியை நான் உங்களிடத்தே ஒரு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நம்முடைய கடலூர் மாவட்டம் நெய்வேலி டவுன்ஷிப் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட சிலோன் காலனி என்ற பகுதியில் எழுபது வயது மதிக்கத்தக்க லோகநாயகி என்ற மூதாட்டி ஒருவர் இருந்திருக்கிறார். அந்த மூதாட்டி பழக்க தோஷத்தில் தனக்கு தெரிந்த ஒருவரிடத்திலே பத்தாயிரம் ரூபாயை பணம் கொடுத்திருக்கிறார். அந்த அம்மா பல ஆண்டு காலமாக அலைந்து அவனை கெஞ்சி கேட்டிருக்கிறார். எனக்கு உடம்பு சரியில்லை, மருந்து மாத்திரை வாங்கணும், சாப்பாட்டுக்கு அரிசி இல்லை, சாப்பாடு வாங்கணும், நான் ரொம்ப சிரமப்படுறேன், எப்படின்னாச்சும் நான் கொடுத்த பத்தாயிரம் ரூபாயை குருடா சாமி, நீ புண்ணியமாக இருப்ப என்று அந்த மூதாட்டி பணம் வாங்கியவனிடம் கெஞ்சி பார்த்தார். கையெடுத்து கும்பிட்டு பார்த்தார். காலில் விழாத குறையாக அழுது புரண்டு கேட்டார். இருந்தாலும் அந்த கடன் வாங்கிய கல் மனம் படைத்தவன் மனது இறங்கவில்லை. இந்நிலையில் அந்த மூதாட்டி நெய்வேலி டவுன்ஷிப் எஸ்ஐ முத்துகிருஷ்ணன் என்பவரிடத்தில் போய் புகார் கொடுக்கிறார். ஐயா, இது மாதிரி அவன்கிட்ட நான் பத்தாயிரம் பணம் கொடுத்தேன், அந்த படுபாவி பையன் எனக்கு பணம் தரல, எப்படின்னாச்சும் அந்த பணத்தை எனக்கு வாங்கி கொடு சாமி, உன்னை நான் என் பிள்ளையா நான் பார்க்குறேன், தெய்வமாக பார்க்குறேன் என்று அந்த பாட்டி கெஞ்சியிருக்கிறார். மனம் இறங்கிய அந்த எஸ்ஐ முத்துகிருஷ்ணன் போலீஸை அனுப்பி பணம் வாங்கியவனை வர சொல்லி அவனிடத்தை பக்குவமாக பேசி மிரட்டி அந்த மூதாட்டிக்கு கொடுத்த பணத்தை பத்தாயிரம் ரூபாய் பணத்தை அப்படியே வாங்கி கொடுத்திருக்கிறார். அதிர்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடித்த அந்த எழுபது வயது மூதாட்டி லோகநாயகி நெய்வேலி டவுன்ஷிப் எஸ்ஐ திரு முத்துகிருஷ்ணன் அவர்களை கையெடுத்து கும்பிட்டு, நீ எனக்கு கடவுளாக தெரியலப்பா, உன் குடும்பம் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும்ப்பா, நீ பல்லாண்டு காலம் நன்றாக வாழ வேண்டும்பா என்று அந்த எஸ்ஐ முத்துகிருஷ்ணனை அந்த மூதாட்டி வாழ்த்தி விட்டு சென்றிருக்கிறார். அந்த மூதாட்டியினுடைய வாழ்த்து என்பது கடவுளினுடைய வாழ்த்தாகத்தான் நாம் அதை பார்க்க வேண்டும். அந்த சிறப்பான எஸ்ஐ முத்துகிருஷ்ணனுக்கு Thadayam News ஒரு ராயல் சல்யூட்டை அளிக்கிறது. இது போன்ற காவல்துறை அதிகாரிகளை எஸ்பி பாராட்டியிருப்பது மிகவும் பாராட்டக்கூடியது. நன்றி, வணக்கம்.